சொல்றது வேற பரணி, நாங்க சொல்லு
கதாநாயகி சொல்றேன், நான் சிங்களத்துல சொல்றேன், தமிழ்ல சொல்றேன்.
இல்ல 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 நீங்கள் இல்ல
அவர் சொல்ற ஆதார விஷயத்தால ஆக்கப்பட்டிருக்கு திகதியும் சொல்றேன். அதுக்குரிய ஆரணி என்னன்னு அந்த
இல்ல ஆளணி என்ன ஆதார வைத்தியசாலைக்கு நாலு மெடிக்கல் ஆஃபீஸரா என்ன நாற்பது கிரிபத்கொட பேஸ் ஹாஸ்பிட்டல் நாற்பது மெடிக்கல் ஆஃபீஸர் இருக்கீங்க.
இல்ல ப- ப- பரணி
இங்க நாலு பேரை வச்சு கொண்டு ஆளணி கதை சொல்றீங்க நீங்கள்.
பரணி ப- பரணி
கிரிபத்கொட பேஸ் ஹாஸ்பிட்டல் நாற்பது மெடிக்கல் ஆஃபீஸர், அதே இது தைத்தி பேஸ் ஹாஸ்பிட்டல்ல
பரணி
நாலு மெடிக்கல் ஆஃபீஸரோட கிடக்கு பேஸ் ஹாஸ்பிட்டல் அங்கே ஸ்ரீலங்காவில். Can you show me? வாட පෙන්නන්න පුළුවන් නම් පෙන්නන්න. කොහේ බේස් හොස්පිටල් හතර දෙනෙක් එක්ක මෙඩිකල් ඔෆිසර් එක්ක දුවනද කියලා.
காய
என்னண்டா இந்த
இல்ல பரணி, நான் உங்களுக்கு சொல்றது விளங்க இல்ல. இங்க நாள் இருக்குன்னு உங்களோட சுகாதார அஹ், மாகாண சுகாதார செயலாளர் கொடுத்து நாள்ல போய் தகவலை கொடுத்திருக்கிறார்.
நாலு அது பழசு. இப்ப என்னன்னா இல்ல பழைய நிலைமை அப்படி இருந்தது ஒரு இடையில இடத்துல அது எப்படி நடந்ததுன்னு உங்களுக்கு தெரிய வேணும். அது கூட ஒரு பொறுமையா லிசன் பண்ணினா தான் தெரியும். இல்லைன்னா உங்களுக்கு விளங்காமலே போயிடும் அடுத்தது.
இல்ல, நான் தனியா கதைப்பேன்.
ஓகே, ரெண்டு மெடிக்கல் ஆஃபீஸரோட அப்படி ஒரு நாளைக்கு முந்நூறு ஓபிடி பேஷண்ட் பார்க்க வேணும், கிளினிக் இருநூறு பேர் பார்க்க வேணும், வார்டில் பேஷண்ட் இருக்கு, பிபி இருக்குது. அப்ப இந்த கண்டிஷன் அந்த டிரைவர் கண்டிஷன் என்னன்னா seven to twenty four hours work பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்ப இப்படித்தான் ஹாஸ்பிட்டல் ரன் பண்ணி. அதே மாதிரி டாக்டர்ஸும் seven to twenty four hours work பண்ணி. எத்தனை நாளைக்கு ஒர்க் பண்றது இப்படி? எத்தனை நாளைக்கு இப்படி வேலை செய்யணும்? அப்ப இங்க இடத்துக்கு கலப்ஸ் ஆகும். அப்ப கலப்ஸ் ஆனா பிறகு எட்டு மணிக்கு பிறகு இந்த வைத்தியசாலை மூட வேண்டிய ஒரு சூழல் வரும். அப்ப
இருக்குது இருக்குன்னு சொல்றேன்.
கதைச்சாச்சு. ஆனால் என்னென்னா மண்ணுக்கு கொடுத்த டைம் கூடி எங்களோட புதுக்குடியிருப்பு பிரதேச சபையை மையப்படுத்தி கொடு பிரதேச வைத்தியசாலையை மையப்படுத்தி கூடி கொடுக்கல என்ற ஒரு மனவேதனை இருக்கிறது. நாங்கள் தீர்மானமாக கொண்டு வந்து கூடி பிரதேச சபையில நிறைவேற்றி இருக்கிறோம் இருபத்தி ரெண்டு வாக்கால. உண்மையிலேயே அந்த புது புதுக்குடி பிரதேச சபையில் இருக்கிற ரெண்டு வைத்தியரை வச்சு கடைசி வந்தாலும் உண்மையிலேயே அவர் தான் அந்த இடத்துல நேரடியாக நின்று வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு அதிகாரியினுடைய கதையை நீங்கள் நாலு பேர் இருக்கிறேன்னு சொல்லி கேட்காமலுக்கு உங்களுக்கு நேரடியாக அங்கே சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் இதுவரைக்கும் நான் அந்த சொசைட்டியில் இருக்கிற வகையில அந்த ப- ரெண்டு வா- வாட்டுகள் இருக்கு. ஆண் ஆண் விடுதி ரெண்டும் பெண் விடுதி ரெண்டும்.
இருக்குது. அங்க மற்ற மீட்டிங்கும் இருக்குது, DCC மீட்டிங் இருக்குது. இப்ப எல்லாரும் கதைச்சு கொண்டிருந்தா இடையில.
சார், நீங்க கசிப்புக்கு கொடுக்குற முக்கியத்துவம், மண்ணுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் இந்த வைத்தியசாலை கொடுக்கலன்னு நான் ஓப்பனா சொல்றேன் சார்.
இல்ல, நீங்க அப்படி சொல்லக்கூடாது தம்பி.
ஏனென்றால் ஏனென்று சொன்னால் நீங்கள் கசிப்பு முடிஞ்சிட்டு வைத்தியசாலைக்கு போயிருக்க இங்கிருந்து மாஞ்சோலைக்கு தான் சார் அனுப்பப்படுது.
முக்கியத்துவம் நான் சொல்றத கேளுங்க. முக்கியத்துவம் பொறுங்க பொறுங்க, நான் சொல்றத கேளுங்க தம்பி, நாங்க சொல்றத கேளுங்க. ஒன்பது மாதம் ஒன்பது மாதத்துல நாங்க இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்கிறோம். படிப்படியா இதை தீர்த்து தருவோம், இல்லைன்னு சொல்ல வரையில.
இல்ல சார்,
அப்ப நீங்க உடனடியா சொல்லக்கூடாது, இது நடவடிக்கை இருக்கிற அக்கறை இல்லாம இருக்க அப்படி கதைக்கக்கூடாது.
அப்படி இல்ல சார். என்னண்டா இது நாங்க தொடர்ச்சியா அ- நீங்கள் நீங்கள் வ-
இல்ல, எங்களை உங்களை விட உங்களை விட புதுக்குடியிருப்பை பற்றி எங்களுக்கு நல்ல விருப்பம் இருக்கு, சரிதானே? நாங்கள் நிச்சயமா இங்கே ஒரு எம்பி இல்லை, மூன்று நாலு எம்பி மாதிரி இருக்கிறோம். கதைப்போம், பிரச்சனையை தீர்ப்போம், அதைத்தான் சொல்ல வரோம். அதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும்.
என்னடா சார், முன்னூறு பேருக்கு மேற்ப மு- ஒரு நாளைக்கு சரி, நீங்க சொல்ல வர விஷயம் என்ன விளங்குது?
அப்போ நீங்கள் எதிர்பார்க்குற அவசரத்தில் செய்யலாம். நீங்கள் எதிர்பார்க்குற
முன்னூறு பேருக்கு மேற்பட்ட ஆட்கள் இந்த வ- வைத்தியசாலையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வைத்தியம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம்.
இதுக்கு மேலே கதைக்கலாம்.
அந்த ரெண்டு டாக்டரும் என்ன செய்யணும்? நீங்க
முழு விவரம் அறிய தரப்பட்டது. அந்த வகையில் நீங்கள் அந்த இதையும் ஒருக்கா பாருங்கள்.
இங்கே என்ன பிரச்சனைனா முப்பத்தி மூன்று வைத்தியசாலைகள் வடமாநிலத்தில் மட்டும் வடமாநிலத்தில் மட்டும் இந்த காடர் முழுமையாக நிரப்பப்படாமல் இருக்குது பற்றாக்குறை காரணமாக. விரைவில் அதை செய்து தரேன்னு சொல்லியிருக்கிறார். அதை விட இப்போ தாதியர் சேவைக்கு உள்வாங்க இருக்கிற ரெண்டாய ரெண்டாயிரத்தி சொச்சம் பேர் ட்ரைனிங்குக்கும் எண்ணூறு பேர் கிராஜுவேட்ஸ் கிராஜுவேட்ஸ் முடித்த ஆட்கள், தாதிய சேவையில் டிகிரி முடித்த ஆட்களையும் இதில் உள்வாங்க இருக்கிறார். கணிசமான தொகையினரை அதுக்குள்ள எங்களுக்கு தாரேன்னு சொல்லி ஒப்புக்கொண்டு இது எப்படியாவது நாங்கள் இந்த வருட இறுதிக்குள்ளே இதுக்குரிய பிரச்சனையை முழுமையாக தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பற்றாக்குறை கடுமையாக நிலவுற ப- காரணத்தினால சில இதில் போட இல்லாமல் இருக்கிறது. நாங்கள் இதை செய்து தரோம் என்று சொல்லியிருக்கிறோம். இது பாராளுமன்றத்திலே நான் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலை பேர் சொல்லி கேட்டேன் இந்த கேள்வி. சரிதானே?
புதுக்குடியிருப்பு வைத்தியசாலை பணிப்பாளர் ஏதாவது?
என்னடா நினைக்கிறேன், க- புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலை ஆதார வைத்தியசாலை புதுக்குடியிருப்புல ஒர்க் பண்ணினேன் மருத்துவ உத்தியோகத்தர். இது நான் நினைக்கிறேன், இதுல இப்போ கார்டரை ஃபில் பண்ணுறன்றது உண்மையாக ஆல்ரெடி அதுக்கு டிவிஷனல் ஹாஸ்பிட்டல் கார்டர் தான் இருக்குது. இதுதான் அந்த இஷ்யூ. இதுக்கு முதல்ல அது டிவிஷனல் பிரதேச வைத்தியசாலை. முதல்ல நீங்கள் அந்த பேர்களை சரியாக போடுங்க. இது ஆதார வைத்தியசாலை, நாங்களே அதுகளை அட்வர்டைஸ் பண்ணிக்க சரியாக இருக்க வேணும். இப்போ புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலை, பிரதேச வைத்தியசாலைன்றது வேறு, ஆதார வைத்தியசாலைன்றது வேறு. ஆதார வைத்தியசாலைன்றது நாலு ஸ்பெஷலிஸ்டே.
இல்லை, நீங்கள் வேணுமெண்டா இந்த ஃபேஸ்புக் ஐடியை தரலாம்.
ஓ ஓ
நீங்கள் அதில் நான் கேட்ட கேள்வி டிவிஷனல்னு சொல்லல, பேஸ் ஹாஸ்பிட்டல் தான் மென்ஷன் பண்ணேன்.
இல்லை இல்லை, உங்களோட சரி, உங்களோட சரி. ஆமாம், ஓ அத கீழே பாருங்க. இது என்னண்டா இப்போ அது ஆதார வைத்தியசாலை தான். நீங்கள் எல்லாரும் அதில் ஒரு கன்ஃபியூஷனும் ஒரு இருக்கும் வேண்டாம். நான் சொன்னேன், அது வடிவாக கிளியர் பண்ணி நான் போன மீட்டிங்கில் மாகாண சபையில் அப்ரூவ் பண்ணப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு, அதாவது அப்போ ச மத்திய அமைச்சின் செக்ரட்டரியாக இருந்தவர் வந்து ஒரு கடிதத்தை அனுப்பி இருக்கிறார் எங்களுக்கு. அது ஆதார வைத்தியசாலையை தான் தரம் உயர்த்தி இருக்கிறேன். அம்மையா அது ஆதார வைத்தியசாலையை தரம் உயர்த்தின போதும் ஆளணி வந்து டிவிஷனல் ஹாஸ்பிட்டல் லெவலில் இருக்கு.
டிவிஷன் தான்.
அதாவது நாலு மெடிக்கல் ஆஃபீஸர் தான் இருக்கு. நாலு பேர்லயே நாங்கள் ரெண்டு பேர் தான் நாங்கள் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு ஆம்புலன்ஸும் ஒரு டிரைவரும் தான் அதுக்குரிய கார்டர். அப்போ அதில் அப்போ உங்களுக்கு அங்கத்தே அடிப்படையாக அது இருக்குது. இப்போ டிவிஷனல் ஹாஸ்பிட்டல் தான். அப்போ திடீரென்று இப்போ பார்த்தால் அதில் நின்று மேலதிகமாக ரெண்டு ம- மருத்துவர்கள் ஒரு ஆள் எக்ஸாம் பாஸ் பண்ணோன்னா அவர்கிட்ட வைஃப் ப்ரெக்னென்ட், அவை சகோதர மொழி பேசுகிற உத்தியோகத்தர்கள் அவைய அப்படியே உடன் ட்ரான்ஸ்ஃபர் எடுத்துக்கொண்டு போயிட்டீங்க. அப்போ இப்போ ரெண்டு பேரோட தான் அந்த ம- மருத்துவமனையை இயங்கி கொண்டு இருக்குது. அப்போ நாங்கள் கடந்த வாரம் மத்திய எங்கட சுகாதார அமைச்சர் வந்து எங்களை சந்திச்சவர் வந்து அப்போ சந்திச்ச இடத்துல சொல்லப்படைக்குள்ள அதில் அவர் ஒரு அஹ், இதை தந்த ஒரு வாக்குறுதியை ஒரு குறிப்பு எனக்கு டேட் அவர் சொல்ல ஆனால் அவர் எனக்கு வடிவா சொன்னவர் ஒரு டூ ரெண்டு மெடிக்கல் ஆஃபீஸர் இப்போ அவசரமாக நான் போட்டு இதை சோர்ட் அவுட் பண்ணுறேன்னு சொல்லி. ஆனால் ஸ்டில் அது நடக்க இல்லை. அப்போ உண்மையாக இது ஆ, அப்ப எல்லாமே ஈவன் நர்சிங் ஆஃபீஸர் என்றாலும் சரி, கனிஷ்ட உத்தியோகத்தர்கள் என்றாலும் சரி, எல்லா கேட்டகரியுமே வந்து நாங்கள் ஆதார வைத்திய சாரி டிவிஷனல் ஹாஸ்பிட்டல் பிரதேச வைத்தியசாலை லெவலில் தான் அந்த வைத்தியசாலை இருக்குது. அதை விட லெவல் இப்போ திடீரென்று எங்களுக்கு என்னென்றால் இப்போ இதில் ஒரு பெரிய இப்போ நான் நினைக்கிறேன் ஆளுங்கட்சியால் அந்த ஆளுங்கட்சியின் கோஆர்டினேட்டராக்கள் ஒரு கொஞ்சம் ஒரு டீமாக வந்து எங்களை ஹாஸ்பிட்டலுக்கு விசிட் பண்ணியிருக்கணும். அப்போ விசிட் பண்ணினோடனே இப்போ எங்களுக்கு மாஞ்சோலை வைத்தியசாலையில் மருத்துவ விடுதியில வந்து பெரிய ஒரு இஷ்யூ போய் கொண்டிருக்குது. அந்த மருத்துவ விடுதியில இட- இடம் காணாது. அதாவது ஃபீமேல் வோட்டில் பதிமூன்று பெட்டும் மேல் வோட்டில் வந்து பதினஞ்சு பெட்டும் தான் இருக்குது. ஒரு பெட்டில் நாலு பேஷண்ட் இருக்குது. அப்போ அதை அந்த ஆளுங்கட்சி எப்படி பார்த்து ஆளும் எங்கட அரசாங்கம் எப்படி
இல்லை, என்னென்னு சொன்னால் அந்த மாஞ்சோலை ஹாஸ்பிட்டலுக்கு முப்பத்தஞ்சு மில்லியன் ஒதுக்கீடு ஒதுக்கீடு செய்து மிக விரைவில் அதுக்குரிய அந்த உங்களுக்குரிய விடுதி விடுதி கட்டுறக்குரிய நிதி ஒழுங்குபடுத்தப்பட்டது.
இல்ல, அது என்னன்னா தற்காலிகமாக அதை சோர்ட் அவுட் பண்றதுக்காண்டி நாங்கள் இங்கே இருந்து அந்த புதுக்குடியிருப்பு தான் உள்ளதுக்குள்ள பாப்புலேட்டட் ஏரியா. அறுபது வீதமான பாப்புலேஷனை வந்து நாங்கள் இந்த எங்கட புதுக்குடியிருப்பு ஆரா ஆதார வைத்தியசாலை தான் அதை பார்த்து கொண்டு இருக்குது டிஸ்ட்ரிக்டில். அப்போ அந்த அதை பார்த்தீங்களா என்ன நடக்குதுன்னா இங்கே தான் கூட டிரான்ஸ்ஃபர் மாஞ்சோலைக்கு போகுது. அப்போ அதை தடுக்கிறதுக்காண்டி எங்களுக்கு திடீர்னு ஒரு விபியை பிடிச்சி அனுப்பி விட்டுட்டோம். அதில் உண்மையான பிரதான நோக்கம் இங்கே இருந்து டிரான்ஸ்ஃபரை மாஞ்சோலைக்கு நிப்பாட்டுறதுக்கு. ஏன்னா அங்கே போட் வந்து க்ரௌட் ஆகுதுன்னு. அப்போ இங்கே விபி வந்தால் உண்மையாக விபியோட எனக்கு ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர் இல்லை விடுறதுக்கு. அப்போ உண்மையாக விபி வந்தது கூட ஒரு பிரியோசனம் இல்லாத சூழல்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு இப்போ இப்போ கடைசி இப்போ கடைசி ஒரு பெரிய மீட்டிங் அது நடந்தது. எல்லா விதமான எங்கட ஹையரார்கி ஆஃபீஸர்ஸும் இருந்தவங்க அந்த மினிஸ்டர் வந்த மீட்டிங்கில். அப்போ அதில் சரியான ஒரு வாக்குறுதி வழங்கப்பட்டது. இப்போ நினைக்கல, இப்போ நான் இப்போ இப்படியே ரெண்டு மெடிக்கல் ஆஃபீஸரோட இப்படி ஒரு நாளைக்கு முந்நூறு ஓபிடி பேஷண்ட் பார்க்க வேணும், கிளினிக் இருநூறு பேர் பார்க்க வேணும், வார்டில் பேஷண்ட் இருக்குது, பிபி இருக்குது. அப்போ இந்த கண்டிஷனில் இந்த ஹாஸ்பிட்டலை இப்படியே ரன் பண்ண இல்லாது. அப்போ எட்டு மணிக்கு பிறகு இந்த வைத்தியசாலை பூட்ட வேண்டிய ஒரு சூழலுக்கு தான் போக போகுது. அப்போ நீங்களும் பொதுமக்களும் இதை விளங்கி கொள்ளுங்கோ. அந்த சூழல் தான் வைத்தியசாலையில் இருக்குது. இப்போ ஆம்புலன்ஸ் என்று கேட்டால் ஒரு ஆம்புலன்ஸும் ஒரு டிரைவரும் தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கான கார்டு. அப்போ எங்கட ஆடிய பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் அவர் இந்த எங்கட உண்மையான தேவையை கருதி ஒரு ஆம்புலன்ஸை மேலதிகமாயும் ஒரு டிரைவரையும் தந்துருக்கிறார். அதுவும் சரியான ரிப்பேரில் போய் அதுவும் நிற்குது. அப்போ ஒரு ஆம்புலன்ஸில் அந்த டிரைவர் கண்டிஷன் என்னன்னா seven to twenty four hours work பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்போ இப்படித்தான் ஹாஸ்பிட்டல் ரன் பண்ணிக்கணும். அதே மாதிரி டாக்டர்ஸும் seven to twenty four hours work பண்ணி எத்தனை நாளைக்கு ஒர்க் பண்ணுறது இப்படி எத்தனை நாளைக்கு இப்படி வேலை செய்யணும்? அப்போ இங்கே ஒரு இடத்துக்கு கலப்ஸ் ஆகும். அப்போ கலப்ஸ் ஆன பிறகு எட்டு மணிக்கு பிறகு இந்த வைத்தியசாலை மூட வேண்டிய ஒரு சூழல் வரும். அப்போ மக்கள் நீங்களும் சேர்ந்தது தான். இப்போ எனக்கு நான் இப்போ வைத்தியசாலை என்றா போல அப்போ எங்கட இல்லை, அது உங்களுக்கானது
டாக்டர், இல்லை, என்னென்னு சொன்னால் அமைச்சரை கேட்க பாராளுமன்றத்தில் நாலு பேர் இருக்குன்னு சொல்லியிருக்கிறார்.
இந்த கேள்விக்கு பதில் சொல்கிற நாலு டாக்டர் உங்களுக்கு, உங்களோட காரஸுக்கு, உங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு நாலு பேரும் இருக்கிறது தகவல் கொடுக்கணும்.
இங்கே இருந்து போயிருக்கு மாகாணத்துல இருந்து.
இல்லை, அதுதான் நான் இப்போ இந்த போட்டு வேணுமென்னா ரெக்கார்டிங்கை போட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு.
இல்லை இல்லை நான் என்னடா மீட்டிங்கில் நானும் தான் இருந்தேன். அப்போ நான் வடிவா தெளிவாக எங்கட மா- மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர், பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர்களால் எல்லாம் வடிவா தெளிவாக வழங்கப்படுத்தப்பட்டது.
இல்லை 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 நான் சொல்கிறேன்
தெளிவா அவர் என்னோட கதைச்சவர். அப்ப அவர் எனக்கு சொன்னவர் என்ன நேம் சொல்லி
இல்லை இல்லை, என்னன்னு சொன்னால் இங்க நாலு பேர் டாக்டர் இருக்கிற வேண்டி இங்க மாகாணத்தால அவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, தகவல் கொடுத்திருக்கு.
தகவல் கொடுத்துருக்கு.
நாங்கள் கேள்வி பதிலுக்கு தான் அந்த அவர்கிட்ட இந்த ஆன்சர் எடுத்த நாங்கள். அப்ப அந்த பதிலுக்கு அவர் நாலு பேர் என்று சொல்றார். ஆகவே இங்கே இருந்து விடுபட்டிருக்கு.
என்னென்றால் அந்த மீட்டிங்க்கு ஒரு மினிட் இருக்கு தானே.
இங்கேதான் இருக்கு பிரச்சனை.
இப்போ
நீங்கள் இப்போ ஒரு அரசு இன்ஸ்டிடியூட், அதாவது எங்கட மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர் பணிமனையில் நடந்த மீட்டிங், அதுக்கான மீட்டிங் மினிட் இருக்குது, அவ்வளோ ரெக்கார்டிங். அப்போ அதில் ஒவ்வொருத்தரும் கதைச்சது, சத்தியம் டாக்டர் சத்தியமூர்த்தி அண்ணன் என்ன, ச- சத்தியமூர்த்தி சார் என்ன கதைச்சவர், எங்களோட ப்ரொவின்ஷியல் டிரெக்டர் என்ன கதைச்சவர், ஆர்டிஹெச் எவ்வளோ எவ்வளோ ஒரு ஒரு வாக்குவாதமான ஒரு பெரிய எங்களோட பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளருக்கும் டாக்டர் சத்தியமூர்த்தி டிரெக்டர் டீச்சிங் ஹாஸ்பிட்டல் அவர்களுக்கு பெரிய கன்ஃப்ளிக்ட் ஆகி
இல்ல பரணி, இப்ப இதை சொல்ல இல்லை, இவர் விரைக்கு முதல் நாங்கள் பாராளுமன்றத்தில் கேள்வி விட கேள்விக்கு விடை எடுத்த. அப்ப வந்து அவர் நாலு பேர் இருக்கிறேன்னு சொன்னவர். ஆக இங்கே இருந்து கொடுத்த தகவல் நாலு விடுபட்டிருக்கு மாகாணத்தில் இருந்து.
இது என்னடா லாஸ்ட் மீட்டிங்ல நல்ல கிளியரா அவருக்கு தெரியும் ரெண்டு பேரோட ஹாஸ்பிட்டல் ஃபங்க்ஷன் பண்ணுது.
இது கேளுங்க கேளுங்க, தகவல் கொடுத்ததா
காடர் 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 இருக்கிற
ஒன்று இருக்குது இருக்குன்னு சொல்றேன். இங்க இருக்கிறதான் சொல்றேன்.
சார்,
இல்ல இதுல டேட். அப்ப அவர் இப்ப நான் நினைக்கிறேன் அது கிளியரா இருப்பார்.
இது
இல்ல அவர் அதுல எனக்கு அந்த மீட்டிங்ல
இது இது டாக்டர் போன ஒன்பதாம் தேதி நான் கேட்ட கேள்வி, ஒன்பதாம் தேதி பதினோராம் தேதி போன பதினோராம் இந்த மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலை தொடர்பாக நான் கேட்ட கேள்வி, முதலாவது கேள்வி, புதுக்குடியிருப்பு வைத்தியசாலை ஆதார வைத்தியசாலையாக ஆக்கப்பட்டிருக்கா? ஆக்கப்பட்டிருந்தால் எப்போ ஆதார வைத்தியசாலையாக ஆக்கப்பட்டது? அதனுடைய ஆளணி விவரம், ஆளணி அதுக்குரிய ஆளணி அந்த சாரலின் படி போடப்பட்டிருக்கா? இந்த கேள்வி மூன்று கேட்டேன். நான் மூன்று கேட்டதுக்கு ஆதார வைத்தியசாலை ஆக்கப்பட்டிருக்கா தேதி, அந்த காரிய மண்டலம் என்று சொல்லி அந்த ஆளணி விவரமும் இவ்வளவு பேர் இருக்கணும், இவ்வளவு பேர் இருக்கணும் என்ற வகையில் தான் இந்த செய்தியில் அவர் தந்தது. இப்போ இதுக்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட தகவல் பிழையான தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதுதான் பிரச்சனை. இப்போ நான் சொல்ல வர என்னன்னா, நாங்கள் போய் அங்கே கதைச்சாலும் இங்கே மூடி மறக்கிற தன்மை எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு.
எனக்கு
அது எங்கேன்னு எனக்கு தெரியல. இப்போ இதை நிச்சயமாக மாகாண பணிப்பாளர்கிட்ட தான் எடுத்திருப்பார் இந்த தகவலை.
இல்ல இதுல உண்மையா வடிவா ஒரு விஷயம் சொல்லணும். இதுக்கு மு- முதல்ல நடந்த கொஞ்சம் நாங்க கொ- கொஞ்சம் கதைச்ச மாட்டோம். இது ஆதார வைத்தியசாலை.
இல்ல
இது
ஐயோ, நான் இப்போ சொல்றேன் உங்களுக்கு, அதானே டாக்டர் சொல்றேன்.
நாங்கள் சொல்றது வேற பரணி, நாங்கள் சொல்ல
நான் சிங்களத்திலே சொல்றேன், தமிழ்நாடு சொல்றேன்.
இல்ல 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 நீங்கள் உங்க-
அவர் சொல்றார்.
இல்ல
ஆதார வைத்தியசாலை ஆக்கப்பட்டிருக்கு திகதியும் சொல்றேன். அதுக்குரிய ஆளணி என்னன்னு அந்த
இல்ல ஆளணி என்ன ஆதார வைத்தியசாலைக்கு நாலு மெடிக்கல் ஆஃபீஸரா என்ன நாற்பது கிரிபத்கொட பேஸ் ஹாஸ்பிட்டல் நாற்பது மெடிக்கல் ஆஃபீஸர் இருக்கிறாங்க.
இல்ல ப- ப- பரணி
இங்க நாலு பேரை வச்சு கொண்டு ஆளணி கதை சொல்றீங்க நீங்கள்.
பரணி ப- பரணி
கிரிபத்கொட பேஸ் ஹாஸ்பிட்டல் நாற்பது மெடிக்கல் ஆஃபீஸர். அதே இங்கே தைப்பி பேஸ் ஹாஸ்பிட்டல்ல
பரணி
நாலு மெடிக்கல் ஆஃபீஸரோட கிடக்கு பேஸ் ஹாஸ்பிட்டல் அங்கே ஸ்ரீலங்காவில். Can you show me? What පෙන්නන්න පුළුවන් නම් පෙන්නන්න. කොහේ බේස් හොස්පිටල් හතර දෙනෙක් එක්ක මෙඩිකල් ඔෆිසර් එක්ක දුවන්නද කියන්නේ?
காரை காரை கிரியேட் பண்ணி கொடுத்ததா?
இல்ல இல்ல, அது கொமன் நோம்ஸ் இருக்கு ஸ்ரீலங்காவில். எப்படி பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கு
சரி, இந்த காரை கிரியேஷனை செய்து கொடுத்ததா? நீங்க மாநிலத்தில் யார் செய்து கொடுத்தது?
அது கவர்மெண்ட் தான் செய்கிற கார்டன் கிரியேஷன். கார்டன் கிரியேஷன் மேனேஜ்மெண்ட் கமிட்டி, அது நாங்க செய்யற இல்லை. அது ஸ்ரீலங்காவில் மேனேஜ்மெண்ட் கமிட்டி ஒன்று இருக்கு.
நாங்கள் பரணி, நாங்கள் கதைக்கிறவங்களுக்கு விளங்க இல்ல.
ஓ
என்னன்னு சொன்னால் பதினெட்டு ஒன்பதாம் தேதி அந்த மீட்டிங்ல இங்க எத்தனை டாக்டர் இருக்குன்னு கேட்டுனாங்க. அதற்கு நாலு டாக்டர் இருக்குன்னு அமைச்சர் சொன்னவர். அமைச்சருக்கு இந்த தகவலை கொடுத்ததார் மாகாண என்ன சுகாதார பாருங்க பாருங்க செயலாளர் கொடுத்திருக்கிறார்.
நீங்க எங்களை குறை சொல்ல வேணாம், நான் உங்களுக்கு காய்ச்சிருக்கிறோம் சரியா?
அப்போ பொய்யான தகவலை அமைச்சருக்கு கொடுத்திருக்கிறார்.
நீங்க திருப்பி எங்களை குறை சொல்ல வாரீங்க.
இல்ல மாகாண
அப்ப நாங்கள் உங்களுக்காண்டி கதைக்கிறோம். அந்த சரியான தகவலை நீங்க தரணும். எத்தனை
கார்டு என்னென்றால் இதுல
பரணி, நான் உங்களுக்கு சொல்றது விளங்க இல்ல. இங்க நாலு இருக்குன்னு உங்களோட சுகாதார அஹ், மாகாண சுகாதார செயலாளர் கொடுத்திருக்கிறார்.
நாலு அது பழசு.
அந்த பொய் தகவலை கொடுத்திருக்கிறார்.
இப்ப என்னன்னா இல்ல பழைய நிலைமை அப்படி இருந்தது ஒரு இடையில இடத்துல. அது எப்படி நடந்ததுன்னு உங்களுக்கு தெரிய வேணும். அது கூட ஒரு பொறுமையா லிசன் பண்ணினா தான் தெரியும். இல்லைன்னா உங்களுக்கு விளங்காமலே போயிடும் அடுத்தது.
இல்ல, நான் தனியா கதைப்போம்.
ஓகே.
பிரதேச அபிவிருத்தி குழுவின் தலைவர் அவர்களே மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களே, கௌரவ தவிசாளர் அவர்களே மற்றும் எங்களுடைய சக உறுப்பினர்களே, பிரதேச செயலர் அவர்களே, திணைக்களங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற உயர் அதிகாரிகளே, பொதுமக்களே, பொது அமைப்புகளின் தலைவர்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். உண்மையிலேயே எங்களுடைய புதுக்குடியிருப்பு பிரதேசமானது நாற்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட சனத்தொகை கொண்ட ஒரு பிரதேசமாக காணப்பட்டாலும் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலை சம்பந்தமாக பல காலமாக நாங்கள் கதைத்துக் கொண்டிருந்தாலும் அது ஒரு அசம்பந்த போக்கிலேயே போய்கொண்டிருக்கின்றது என்பதுதான் இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். உண்மையிலேயே அது பதினாறுக்கு மேற்பட்ட கதைச்சாச்சு. ஆனால் என்னென்னா மண்ணுக்கு கொடுத்த டைம் கூடி எங்களோட புதுக்குடியிருப்பு பிரதேச சபையை மையப்படுத்தி கொடு பிரதேச வைத்தியசாலையை மையப்படுத்தி கூடி கொடுக்கையில் என்ற ஒரு மனவேதனை இருக்கிறது. நாங்கள் தீர்மானமாக கொண்டு வந்து கூடி பிரதேச சபையில் நிறைவேற்றி இருக்கிறோம் இருபத்தி ரெண்டு வாக்கால. உண்மையிலேயே அந்த புது புதுக்குடி பிரதேச சபையில் இருக்கிற ரெண்டு வைத்தியரை வச்சு கடைசி வந்தாலும் உண்மையிலேயே அவர் தான் அந்த இடத்துல நேரடியாக நின்று வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு அதிகாரியினுடைய கதையை நீங்கள் நாலு பேர் இருக்கிறேன்னு சொல்லி கேட்காமலுக்கு உங்களுக்கு நேரடியாக அங்கே சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் இதுவரைக்கும் நான் அந்த சொசைட்டியில் இருக்கிறவன்ற வகையில் அந்த ப- ரெண்டு வா- வாட்டுகள் இருக்கு, ஆண் ஆண் விடுதி ரெண்டும் பெண் விடுதி ரெண்டும். அதே போல ஆஹ், சோக் வந்தவர்களை இங்கிருந்து கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு பேருக்கிட்ட mullaitivu மாஞ்சோலைக்கு ஒவ்வொரு கிழமையும் போய் வரையணும். ஆனால் இங்கே எல்லா வசதியும் இருந்தும் அதுக்கான ஆட்கள் நியமிக்கப்பட இல்லை, காடர் நியமிக்கப்பட இல்லை என்றதான் உண்மையான விஷயம். எங்களுடைய சொசைட்டி நேரடியாக ஜனாதிபதி வரைக்கும் நாங்கள் சென்று இருக்கின்றோம். ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான முடிவும் எங்களுக்கு எட்டப்படவில்லை. இதை க- கட்டாயம் நீங்கள் கருத்தில் கொள்ளணும்.
இது சம்பந்தமா நான் இல்லை, இது சம்பந்தமா என்ன சொல்லுங்க இல்ல, இது நான்
இதை ஒரு தீர்மானமாக எடுங்க ப்ளீஸ். தயவு செய்து ஒரு தீர்மானமாக எடுங்க. இந்த டிசிசில ஒரு தீர்மானம் எடுத்து இதுக்குரிய காடரை நீங்க நியமியுங்க
இல்லையே, எல்லாரும் காய்ச்சி தீர்மானம் எடுத்து கதைச்சிட்டோம். என்ன சொல்லுங்க, உண்மையில நேரம் கொஞ்சமா இருக்குது. அங்க மற்ற மீட்டிங்கும் இருக்குது, D C C meeting இருக்குது. இப்ப எல்லாரும் கதைச்சு கொண்டிருந்தா இடையில
சார், நீங்க கசிப்புக்கு கொடுக்குற முக்கியத்துவம், மண்ணுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் இந்த வைத்தியசாலை கொடுக்கலன்னு நான் ஓப்பனா சொல்றேன் சார்.
இல்லை, நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது தம்பி.
ஏனென்றால் ஏனென்று சொன்னால் நீங்கள் கசிப்பு குறிச்சிட்டு வைத்தியசாலைக்கு போய்க்க இங்கிருந்து மாஞ்சோலைக்கு தான் சார் அனுப்பப்படுது
முக்கியத்துவம் கொடு, நான் சொல்கிறத கேளுங்க. முக்கியத்துவம் பொறுங்க பொறுங்க, நான் சொல்கிறத கேளுங்க தம்பி, நாங்கள் சொல்கிறத கேளுங்க. கௌரவ உறுப்பினர் அவர்களே கேளுங்க. முக்கியத்துவம் கொடுக்காட்டி காய்ச்சிருக்க மாட்டேன் நான் போய். முக்கியத்துவம் கொடுக்க இல்லைன்னு சொல்லக்கூடாது, விளங்குதா?
சார். அவர் விஷயத்தை சொல்லும் போது நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை சார்.
நீ நீ விஷயம் எனக்கு விளங்கும், எனக்கு விஷயம் விளங்கும். அவரோட தனிப்பட்ட ரீதியாக விளக்கத்தை கொடுப்பேன். நாங்கள் கதைச்சு கொண்டு இருக்கிறோம், நீ கதைக்க இல்லை, நடவடிக்கை எடுக்க இல்லைன்னு ஒட்டுமொத்தமாக சொல்லக்கூடாது.
அதை தீர்மானமா போடுங்க சார். இது வந்து புதுக்குடியிருப்புல வந்து நான்
தீர்மானம் ஏற்கனவே எடுத்து அறிவிச்சாச்சு, தீர்மானம் எல்லாம் கொடுத்தாச்சு. அப்புறம் எத்தனை தடவை தீர்மானம் கொடுக்கறது? அதுக்கு மேலே உள்ள விஷயத்தை தான் பார்க்கணும். அதுக்கு தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
சார் நீங்கள் நான் சரி,
இந்த சொல்கிற கேளுங்க, இந்த பிரதேச பிரதிநிதிகள் என்ற வரையில் நீங்கள் எதிர்பார்க்கிற விட கூடுதலாக தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். சரிதானே? அது நடைமுறைக்கு வரக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, ப்ராக்டிக்கலாக இருக்குது. அப்போ அது படிப்படியாக தான் நாங்கள் செய்து முடிக்கணும் வழியே எடுத்து வந்து தப்புன்னு செய்கிற விஷயம். புதுக்குடியிருப்பு வைத்தியசாலை துவங்கி இன்றைக்கு எத்தனை வருஷம்? ஆ எத்தனை வருஷம் மட்டும் சொல்லுங்க.
நானும் அந்த வைத்தியசாலையில பிறந்தான்.
இல்லை, எத்தனை வருஷம் மட்டும் சொல்லுங்க நீங்கள்.
அது கிட்டத்தட்ட அறுபதாம் ஆண்டுக்கு முன்னமே அந்த வைத்தியசாலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆ அப்போ நீ இப்போ நாங்கள் அரசாங்கம் வந்து ஒன்பது மாதம், ஒன்பது மாதத்தில் நாங்கள் இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்கிறோம்.
இல்ல சார்,
படிப்படியாக இதை தீர்த்து தருவோம், இல்லைன்னு சொல்ல வரையில்லை. அப்போ நீங்கள் உடனடியாக சொல்லக்கூடாது, இது நடவடிக்கை இருக்கிற அக்கறை இல்லாமல் இருக்க அப்படி கதைக்கக்கூடாது.
அப்படி இல்ல சார். என்னண்டா இது நாங்க தொடர்ச்சியா நீங்கள் நீங்கள்
இல்லை, எங்களை உங்களை விட உங்களை விட புதுக்குடியிருப்பை பற்றி எங்களுக்கு நல்ல விருப்பம் இருக்குது, சரிதானே? நாங்கள் நிச்சயமாக இங்கே ஒரு எம்பி இல்லை, மூன்று நாலு எம்பி மாதிரி இருக்கிறோம். கதைப்போம், பிரச்சனையை தீர்ப்போம், அதைத்தான் சொல்ல வரோம். அதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும்.
என்னடா சார் முன்னூறு பேருக்கு மேற்ப ஒரு நாளைக்கு சரி, நீங்க சொல்ல வர விஷயம் என்ன விளங்குது?
அப்போ நீங்கள் எதிர்பார்க்குற அவசரத்தில் செய்யலாம். நீங்கள் எதிர்பார்க்குற
முன்னூறு பேருக்கு மேற்பட்ட ஆட்கள் இந்த வைத்தியசாலையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வைத்தியம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம்.
இதுக்கு மேலே கதைக்க இயலாது.
அந்த ரெண்டு டாக்டரும் என்ன செய்யணும்?
இந்த பிரசன்டேஷன் விடுவோம்.
நீங்க சொல்றீங்க நாலு பேர், நாலு பேர் போதாது சார்.
தெரியும், நீங்க சொல்ற, இப்ப நீங்க சொல்ற தெரியுது. திருப்பி ஏன் நேரத்தை வீணாக்குறீங்க? எங்களுக்கு தெரியும், எனக்கு தான் விளங்குது.
நான் சொல்றேன் கேளுங்க, நாலு பேர் போதாது. இதுல பதினாறு பேருக்கு மேற்பட்ட ஆட்கள் வேணுமன்றதை காடரா குடும்பம்னு தான் கேட்கிறோம் நாங்கள்.
ஏனென்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் இதை நடவடிக்கை எடுக்கிறோம், இல்லைன்னு சொல்லல, எடுக்கிறோம்.
சொன்ன விஷயத்தை திருப்பி எவ்வளவு கதைக்க வேண்டிய விஷயம் நிறைய கிடக்கு.
சரி அண்ணா, அண்ணா நான் அதுக்கு பக்கத்தார நான் ஓமண்ணா, நான் முதலாளி என்னண்டா பிரதேச சபையில தெரிவி மக்களால்.
அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்குது. அப்போ அது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் அது பிபி தனியாக ரெண்டும் ஒன்றும் செய்யலாது. அது ஒரு பேசிக்காக ஒரு பிபி ஒரு ஆள் ஒரு ஸ்டேஷனில் இருக்கிறார் என்றால் அடிப்படையாக எக்ஸ்ரே இருக்கணும், அல்ட்ராசவுண்ட் இருக்கணும், ஒரு எம்எல்டி இருக்கணும். எல்லாம் இது எங்களோட டிஸ்ட்ரிக்ட் DCC மீட்டிங்கு போனால் அப்போ எங்களோட அந்த எம்எல்டி சார்ந்து நான் எனக்கு கதைக்கிற சந்தர்ப்பம் வழங்கல. ஆனால் அது சம்மந்தமாக அப்புறம் எங்களோட அடிஷனல் ஜிஏ வந்து அதை அந்த பிரேரணையை கொண்டு போய் அது சம்மந்தமான ஒரு சின்ன முயற்சி எடுபட்டது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அது நடைமுறைக்கு வர இல்லை. எங்களுக்கு அந்த ஒரு எம்எல்டி ஒரு ஆள் இங்கே இருந்து வாரா, அதாவது மன்னார் மன்னார் சாரி மாங்குளம் வைத்தியசாலையிலேருந்து ஒரு எம்எல்டி வாரா, புதனும் வியாழக்கிழமை மா மாத்திரம். மற்ற மக்களோட ஒரு வேண்டுகோளுக்கு அமையா தன் லீவு நாளில் ஓய்வு நாளில் சண்டேயும் வந்து எங்களுக்கு ஒர்க் பண்ணுறா. அது மக்கள் ரிக்வஸ்ட், மக்கள் எழுதி தந்த அந்த ரிக்வஸ்ட்டுக்கு அமைவாக வந்து அந்த சர்வீஸை கொடுத்து கொண்டிருக்கிறா. நினைக்கிற நல்ல முயற்சிகள் எடுபடுது. ஆனால் நான் நினைக்கிறேன் ஆளணி இல்லாமல் அங்கால ஒன்றும் செய்யல. இது எல்லாமே ஒரு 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 ஃபெயிலியர்லாம் போய் நிற்கும். நான் நினைக்கிறேன் நாங்கள் பிரதேச சபையில் ஒரு நல்ல முடிவெடுத்து எடுக்கப்பட்டிருக்கு. அது அப்போ கட்டாயம் ஒரு நடைமுறைக்கு வர வேண்டி வரும் என்றால் எங்களோட ஒரு பொலிட்டிக்கல் பவர் அப்போ கட்டாயம் அது ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்ற எதிர்பார்ப்போட இதை நான் நினைக்கிறேன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதை ஒரு சரியான முறையில் முன்னெடுத்து சென்று குறைஞ்சபட்சம் இப்போ இந்த வைத்தியசாலையை ஒரு நல்ல நிலையில நல்ல ஒரு சர்வீஸை மக்களுக்கு கொடுக்கிறது என்றால் இந்த நிலையில ஏற்பட வேண்டிய மாற்றம் வைத்தியர்கள் குறைந்தது எங்களோட பாராள பிரதேச உறுப்பினர் கூறியது மாதிரி பதினாறு வைத்தியர்களாவது இருக்க வேண்டும். ஒரு சிறந்த சேவையை எங்களோட மக்களுக்கு வழங்குறதுக்கு நாளாந்தம் அஞ்சூறு நோயாளிகள் இங்கே பலனை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். எங்களோட பாப்புலேஷன் எப்படி இருந்தாலும் நாங்கள் ஒட்டி சுட்டான் மக்களை வேண்டாம் என்று சொல்ல இல்லை. திருகோணமலையிலேருந்தும் மக்கள் வரையினோம் எங்களோட சேவை பெறுறதுக்கு. அங்கால மூங்கு மூங்கு உங்க நெத்தலியாறுல இருந்து வரையினோம். இஞ்சால கடற்கரை ஓரமாக இருக்கிற அவ்வளவு தென் தென்னக மீனவர்கள் அவ்வளவு பேரும் வந்து எங்கள்கிட்ட சேவையை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட அறுபதனாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களுக்கு அந்த சேவையை வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த சேவையை கருத்தில் கொண்டு இது ஒரு நான் நினைக்கிறேன் எங்களுக்கு ஒரு சாதகமான முறையில் இதை பரீட்சித்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை தரணும் என்று எல்லாரையும் பணிவுடன் கேட்டு.
இதில் டாக்டர் அவருக்கு நான் ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, உண்மையில டாக்டர் mullaitivuவின் வைத்தியசாலை தேவைகள், ஆளணி பற்றாக்குறைகள் எல்லாம் கதைச்சிட்டோம். போன கிழமை கூட சுகாதார அமைச்சர் கூட கதை கேட்க mullaitivu கைவிட்டுறாதீங்கோண்டு ஏற்கனவே உங்களோட தந்துட்ட முழு விவரமும் கைவிட்டுறாதீங்கோ, கூடிய விரைவில் இதுகளை நாங்கள் செய்வோம், இப்போதான் வந்த நாங்கள் பொறுப்புக்கு இல்லைன்னு சொல்லி. இப்போ நான் மட்டுமில்லை, இப்போ ஜெகதீஸ்வரன் எம்பியோ திலகநாதன் எம்பியோ நாங்கள் இப்போ நீங்கள் சொல்கிற விடயங்கள் ஒன்றும் கதைக்கல, எங்களுக்கு தெரியும் தானே. இப்போ உங்களோட நாங்கள் கலந்துரையாடுறோம், ஆர்டிஹெச்எஸோட முழு விவரம் எடுத்த நாங்கள் உங்களோடையும் கதை கேட்க வர விடயங்கள் உண்மையில இதில் நீங்கள் சொல்ல இப்போ கசிப்பு கஞ்சா சொல்லு இந்த விடயங்கள் எதை கதைக்கையில் நீங்கள் சொல்லுங்க.
முழுக்க தந்திருக்கார். முழு டீட்டெயிலும் ஆர்டிஹெச்எஸ் தந்தவர்.
கதைச்சிட்டோம், உரிய அமைச்சுக்களோடையும் கதைச்சு கொண்டு தான் இருக்கிறோம். அதுகளும் சிலது வருகுது. நீங்கள் இப்போ சில விடயங்களில் பாருங்க, சிலது விடயங்கள்ல இங்கே வருகுது இல்லையண்டி. கூடுதலான நிதி இந்த முறை வீதிக்கெல்லாம் உண்மையிலே முல்லைத்தீவு கூட ஒதுக்கி. இப்போ இதை நாங்கள் எல்லாத்தையும் எல்லா விடயத்தையும் வச்சு அக்குவர அணிமுறையாக உங்களுக்கு சொல்லி கொண்ட கூட்டம் போய் நடத்தி இன்றைக்கு அடுத்த கூட்டத்துக்கு இப்போ போகணும். அதிலே அங்கே இன்னும் பிரச்சனை உங்களுக்கு தெரியும். புதுக்குடி பண்ணாலும் தனி தமிழ் இடம், அங்கே போனால் அங்கே மூன்று இனமும் இருக்கிற இடம், கடற்கரை பிரச்சனையை நியாயமாக ஓடிக்கொண்டு வரும். அப்போ இப்படி இந்த இதை நீங்கள் சொன்ன கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இந்த விடயங்கள் எல்லாத்தையும் சமர்ப்பித்து விட்டோம். கூடிய விரைவில் அது கிடைக்கும், இதுகளெல்லாம் கிடைக்கும்.